காந்தாரா சாப்டர் ஒன் எடுத்தால் இது மாதிரி படம் எடுங்கயா, இல்லைன்னா எடுக்காமல் வந்து வீட்டில் இருக்கியா அப்படின்ற அளவுக்கு அந்த படத்தோடைய வெற்றி ஐநூறு கோடி தாண்டி இன்றைக்கி பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கு. நீங்கள் திரும்பவும் சொல்லலாம் வந்து இந்த ஆயிரம் கோடி அடிக்கும், ஆயிரத்தி இரநூறு கோடி அடிக்கும், ஏன் ஏன் சும்மா வாயில் வாடை சுட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு. ஏங்க, நல்ல படமாக, மக்களுக்கு பிடித்த படமாக, ரியல் பேன் இண்டியா படமாக இருந்தால் அந்த படத்தை நாங்கள் கொண்டாடுவோம், பேன் இண்டியா ரசிகர்கள் கொண்டாடுவோம் அப்படின்னு மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. காந்தாரா சாப்டர் ஒன்னை புகழறதுக்கான காரணம் என்னன்னா, வெறும் நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாங்க அந்த படத்துக்கான பட்ஜெட்டு. ஆனால் அதனுடைய அந்த அந்த பிரம்மாண்டத்தை போய் பாருங்க, வேற லெவலில் இருக்குது. நான் திரும்ப சொல்கிறது தான் வந்து எல்லா ரசிகரும் அதுதான். சும்மா நான் வந்து ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணிட்டேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை செலவு பண்ணிட்டேன், ஆச்சா போச்சா, இது வந்து அமேசான் காட்டில் எடுத்திருக்கிறோம், நீங்களும் அதே கிரீன் மேட் போட்டு தான் எடுத்துருக்கிறீங்க, அமேசான் காட்டில் எடுத்திருக்கோம், அதே எடுத்துருக்கோன்னு போய் பாருங்க. அவ்வளோ ஒரு தத்ரூபமான படம் ஐநூறு கோடி அசால்ட்டாக தூக்கிட்டு போய்கிட்டே இருக்குது வந்து ஒரு பக்கம். இதில் முக்கியமான விஷயம், எல்லா கலைஞர்களும் இதை பாராட்டலாம். குறிப்பாக ருக்மணி வசந்த் வேர்ல்டு கிரஷ் அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கானுங்க. என்னையா இது வந்து இந்த இந்திய சினிமாவுக்கு, தென்னிந்திய சினிமாவுக்கு கிடைத்த பேரழகி அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே நான் கூட நினைச்சேன், இந்த கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வர ஒரு காட்சிக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு நடிகை, ஒரு ஹீரோயின் இதில் வந்து நடிச்சிருக்கலாமேன்னு தோணுனப்போ பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு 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 ராணி, ஒரு பேரழகி இப்படி தான் இருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. அதை தாண்டி ரிஷப் செட்டியை பற்றியும் ஒன்று பேசி ஆகணும், முக்கியமான ஒரு விஷயம் பேசி ஆகணும். ரிஷப் செட்டியும் அவங்க மனைவி பிரகதீஷ் செட்டி ரெண்டு பேரும் வந்து குந்தாபுரா, அதுதான் பழைய காந்தாராவாக இருந்தது. அங்கே ஃபேமிலியோட பெங்களூர்லேருந்து அவங்க புறப்பட்டு போயிட்டாங்க. நான் தான் வாழ்ந்து பிறந்து வளர்ந்த ஒரு இடம், சரித்திர புகழ்மிக்க இடம். ஒரு நான்காம் நூற்றாண்டில் நடந்த சம்பவத்தை அந்த ஊர்லேருந்து நடந்தது தான். அங்கேயே நாங்கள் கிளம்பி போயிட்டோம்னாங்க. ரிஷப் செட்டி பற்றி தான் அப்புறம் வர இதுல பேசுவோம். சரி, ருக்மணி வசந்த் யார் இந்த பொண்ணு, என்னையா ஏசுன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, விஜய் சேதுபதி. ஏன் இப்படியா ஒரு படத்தில் வந்து இப்படியாப்பட்ட ஒரு அழகி ஏன் நடிச்சு வந்து மதராசியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மதராசிலையும் கூட சிவகார்த்திகேயனுக்கு இணையான ஒரு கேரக்டர் கொடுத்திருந்தாலும் இன்னும் இந்த பொண்ணுக்கு ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஒரு கேரக்டர் கொடுக்கலாமேன்னு தோணுச்சு வந்து. அதெல்லாம் மீறி இந்த படம் காந்தாரா சாப்டர் ஒன்று வந்து இந்த ப்ரீ ஈவெண்ட்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. அப்போ வந்து தயாரிப்பாளர் ரவிச்சந்திரன் ஒருத்தர், இங்கே நம்ம ஊர்க்காரில், வெளிமா ஆந்திரான்னு நினைக்கிறேன், அது ஜூனியர் என்டிஆரை வச்சு நாங்கள் ஒரு படம் தயாரிக்கிறோம். அந்த படத்துக்கு ஜூனியர் என்டிஆரில் ஒரு ஐம்பது பர்சன்ட் யாராவது நடிக்கிற ஒரு நடிகையை நாங்கள் தேடி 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 பார்த்தோம். அப்படி தேடி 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 பார்த்ததுல கடைசியாக வந்து ருக்மணியை நாங்கள் வந்து புக் பண்ணோம். அப்போ தான் ப்ரீ ஈவெண்ட்டில் இந்த காந்தாரா சாப்டர் ஒன் ரிலீஸ் ஆகலை. அப்போ அவங்க ஸ்டேஜ்லேயே சொல்லியிருப்பார் அவர், ஒரு ஐம்பது பர்சன்ட் இல்லைம்மா, ஒரு முப்பது பர்சன்டையாவது நீ நடிச்சிருவியா அப்படின்னு ஒரு கேட்ட அந்த வீடியோ வச்சு இப்போ வந்து போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க. ஏன் அந்த காந்தாரா படத்தினுடைய சாப்டர் ஒன் படத்தினுடைய அந்த பிரம்மாண்டத்தை தாண்டி அந்த அழகி ஒரு ராஜதந்திரி, அந்த ஒரு பெண்ணு, ஒரு இளவரசி இப்படி தான் இருப்பாளா அப்படின்ற மாதிரி கண் முன்னே கொண்டு வந்து காட்டி ஒரு சின்ன சின்ன அசைவு கூட இந்த இந்த நடிகை வந்து கலக்கி எடுத்துட்டா ஜூனியர் என்டிஆர்ல ஃபிஃப்டி பர்சன்ட் நடிப்பேன்னு நீங்க எப்படி கேட்கலாம், கிண்டல் பண்ணலாம் அப்படின்னு. இதெல்லாம் நடக்க தான் செய்யும், இந்த சினிமாவில் இதெல்லாம் நடக்க தான் செய்யும். யார் இந்த ருக்மணி வசந்த் அப்படின்னு ஒரு முக்கியமான கேள்வி. இதே கர்நாடகா பொண்ணு தான். ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அவங்க அப்பா வந்து கர்னல் வசந்த் கோபால், ஒரு இராணுவ குடும்பத்தில் பின்னணியில் வந்து அவங்க அம்மா வந்து ஒரு பரதநாட்டிய கலைஞி, ஒரு பரதநாட்டிய ஆசிரியை. இப்படி இருக்கிற இவங்க அவங்க அப்பா வந்து ஒரு காஷ்மீர் பார்டரில் ஒரு பாகிஸ்தானுக்கு ஒரு நெருக்கமான ஒரு பகுதியில் அவர் வந்து ஒரு மேஜராக போய் ஒர்க் பண்ணுறாரு. ஒரு ஒரு தீவிரவாதி தாக்குதல் நடக்குது, இறங்கி ஃபைட் பண்ணுறாங்க. பண்ணும் பொழுது சில பல குண்டுகள் வாங்கி அந்த இடத்துல வந்து உயிரிழந்து போகிறார் நாட்டுக்காக. வசந்த் கோபால் கர்நாடகாவில் முதல் அசோக சக்கரம் விருது வாங்கின ஒரே இராணுவ வீரர் அவர் தான், முதல் இராணுவ வீரர் அவர் தான். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்படி ஒரு இராணுவ பின்னணியில் ஒரு கட்டுப்பாடான ஒரு ஃபேமிலி, அம்மா வந்து ஒரு டான்சர், அதை தாண்டி வந்து ஒரு டான்ஸ் ஸ்கூல் நடத்திட்டு இருக்காங்க. சின்ன வயசுல அப்பா கிடையாது. இப்படி வளர்ந்துட்டு இருந்த பொண்ணுக்கு அந்த கலை ஆர்வம் அதிகமாக கூடுது. அவங்களும் கற்றுக்கிறாங்க, டான்ஸ் கற்றுக்கிறாங்க. இதை அந்த அம்மா தெரிஞ்சுக்கிட்டு இப்படி சினிமா தான் உன் நோக்கம், சினிமா தான் உன்னுடைய பேஷன் அப்படின்னு முடிவு பண்ணால் அது முறைப்படி எல்லாத்தையும் கற்றுக்கணும். நான் கூட எங்கள் நான் டான்ஸ் கற்றுக்கணுன்னு எங்கள் அப்பா வந்து அதுக்காக முறைப்படி என்னை வந்து ஒரு நாட்டிய ஆசிரியர்கிட்ட சேர்த்து விட்டாங்க. ஒரு நாட்டிய பள்ளியில் நானும் கற்றுக்கிட்டேன். எதுவாக இருந்தாலும் சரி, தன் மகளுக்கு எதுதான் தடை போடல. சில வீடுகள்ல இருந்து சினிமா அப்படின்னா வேணாம் அப்படின்வாங்கல்ல, அதுவும் ஒரு ஜாப் தான், அதுவும் ஒரு தான், அதுவும் ஒரு கலை தான். நீ போய் லண்டனில் போய் படின்னு லண்டனில் போய் திரைப்பட நடிப்பு சம்மந்தமாக படிக்க வைக்கிறாங்க. படிப்பு முடிச்சுட்டு வராங்க. ருக்மணி வந்தவொடனே ஒரு கன்னட படத்தில் அறிமுகமாகறாங்க. அறிமுகமான அந்த கன்னட படமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஹிட் ஆனவொடனே மொத்தமாக யார் இந்த நடிகைன்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. தமிழ்லையும் சில பேர் அப்ரோச் பண்ணுறாங்க. அப்புறம் ஏஸ், அப்புறம் மதராசி, இந்த படங்கள்லாம் கூட வருது. இந்த அளவுக்குலாம் கூட பேச நல்லா இருக்குது, அந்த பொண்ணு சூப்பராக இருக்குதுயா. ரிஷப் செட்டி கூட ஒரு படம் A B side side A side பின்னு ஒரு படம்லாம் நடிக்கிறாங்க. இதெல்லாம் மீறி இந்த காந்தாரா சாப்டர் ஒன் வந்த பிறகு ஒரு பேன் இண்டியா ஸ்டாரா வேர்ல்டு க்ரஷ்ஷாக வந்து ருக்மணி வசந்த் மாறி இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, என்னையா அந்த பொண்ணு இப்படி கலக்கி கலக்கி எடுத்துச்சுன்னு. நீங்கள் பொன்னியின் செல்வனில் பார்த்தீங்கன்னா குந்தவைக்கு த்ரிஷா சரியான கேரக்டரா அப்படின்லாம் விமர்சனம் இருந்தது. என்னையா வந்து மணிரத்னத்துக்கு மூளை குழம்பி போச்சு. வந்து குந்தவை எப்படியாப்பட்ட ஒரு கேரக்டர், கல்கி அப்படி எழுதிருப்பார் அந்த கேரக்டரை வந்து, அதை போய் த்ரிஷாவை கொண்டு வந்து வைக்கிறீங்க அப்படின்னு. ஆனால் வந்தவர் வந்து குந்தவை இப்படிதான் இருப்பா அப்படின்னு த்ரிஷா கண் முன்னாடி, அதை விட ஒருபடி அதிகம் இந்த காந்தாராவினுடைய பேரழகி இப்படிதான் இருப்பா, ஒரு இளவரசி இப்படிதான் இருப்பா, அவளுடைய ஆளுமை இப்படிதான் இருக்கும், அவள் கிளைமேக்ஸ்ல எப்படி மாற போறான்ற ஒரு விஷயம் வந்து பெரும் அதிர்ச்சியா வந்து அத்தனை ரசிகர்கள் வந்து கொண்டாடி தீர்த்துட்டாங்க.
ரிஷப் ஷெட்டி எப்படி கண்டுபிடிச்சாரு என்ன அவரை வந்து பா பார்த்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அவர் சொல்றாரு வந்து, நான் பண்ண ஒர்க் பண்ண ஒரு படத்துல அவங்க நடிச்சிருப்பாங்க, அதை பார்த்த உடனே நான் வந்து இந்த கதைக்கு பார்ட்டு ரெண்டாவது பார்ட்டுக்கு இந்த பொண்ணு தான் கரெக்டான பொண்ணுன்னு முடிவு பண்ணேன் அப்படின்னு. இதை ஏறக்குறைய இந்த ருக்மணியை வந்து ஓகே பண்ணது யாருன்னா ரிஷப் ஷெட்டியோட ஒய்ஃபு பிரகதி ஷெட்டி. இல்லைங்க, இந்த நீங்கள் ஆடிஷன் கிடிஷன் எதுவுமே நடத்த வேணாம், மேக்கப் டெஸ்ட் கூட வேணாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பொண்ணு ஓகே. ஏன்னா அந்த படத்துக்கான காஸ்டியூம் டிசைனர் யாருன்னா ரிஷப் ஷெட்டியோட ஒய்ஃப் பிரகதி. இப்போ இவங்களுக்குள்ள ஒரு விஷயம் எப்படின்னா, இவங்களுக்குள்ள ஒரு லவ் தான் வந்து ஒரு காதல் திருமணம். அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இவங்க யாரு, பிரகதி யாரோட பெரிய மிகப்பெரிய ஃபேன்னா ரக்ஷித் ஷெட்டி. ரக்ஷித் ஷெட்டி யாருன்னா நம்மூர், அதாவது கன்னட சிவகார்த்திகேயன் மாதிரி அது ஒரு குறுகிய காலத்தில் பூம்னு வந்தாலே வெறும் நடிகர் மட்டும் இல்லாமல் நல்ல திரைக்கதை ஆசிரியர், நல்ல டைரக்டர், நல்ல கதை ஆசிரியர் ரக்ஷித் ஷெட்டி. அவர் நடிக்கிற ஒரு படம், அந்த படத்துக்கு வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த ஈவெண்ட்டில் வந்திருக்கிறதுனால பிரகதி அவங்க காலேஜ் கூட படிக்கிற பொண்ணுங்களோட போயிட்டு எப்படியாவது அவர்கிட்ட வந்து ஒரு செல்ஃபி எடுக்கணும், எப்படியாவது ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கணுன்ட்டு அங்கே போகிறாங்க ஒரு மாலுக்கு. அந்த மாலில் வந்து கட்டுக்கடங்காத கூட்டம், ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்காங்க. நின்றுட்டு இருந்தப்போ வந்து அங்கே இருக்கிறவங்க யாரோ சொல்கிறாங்க வந்து, அது ஒருத்தர் நிற்கிறாரு பாருங்க, அவர் தான் அந்த படத்தில் வந்து டைரக்டர், அவர்கிட்ட நீங்கள் போய் சொன்னீங்கன்னா ரக்ஷித் ஷெட்டியை வந்து ஃபோட்டோ எடுக்க ஓகே பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து அவர்கிட்ட போயிட்டு இவங்க போய், சார் நீங்கள் தான் டைரக்டரா, நான் ரக்ஷித் ஷெட்டி ஒரு மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு, ஓகே வெயிட் பண்ணுங்க நான் இது பண்ணுறேன்னு. நீங்கள் உங்கள் பேர் என்னங்கன்னா பிரகதி அப்படின்றாங்க. நீங்கள் என்ன ஊருனாங்க, இந்த குந்தாபுரம் அப்படின்னு உடனே கொஞ்ச நேரம் ஷாக் ஆகிறார் வந்து. ஏன்னா இவர் ஊர் தான் அந்த ஊர் வந்து, நீங்கள் எங்கே படிக்கிறீங்க ஏதுன்னு கேட்க ஆரம்பித்த பிறகு நானும் குந்தாபுரம் தான் அப்படின்னு சொன்ன பிறகு நான் தான் அந்த படத்தோட டைரக்டர், நான் தான் அது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேசி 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 என்ன இருந்தாங்க. இந்த பக்கம் வந்து ரக்ஷித் ஷெட்டி விட்டாச்சு. இந்த ரிஷப் ஷெட்டியும் பிரகதியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. மறுநாள் வந்து ரெண்டு பேரும் வந்து Facebook ஐடி வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதன் பிறகு ஃபோனை ஷேர் பண்ணிக்கிறாங்க. சினிமா பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் லவ் ஆகுது. ரெண்டு வீட்லேயும் போய் பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் ஷெட்டி அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, ஒரே ஊருக்காரங்க, ஓகே பண்ணுறாங்க. ரிஷப் ஷெட்டியோடைய வளர்ச்சி எங்கேயோ போகுது. அதனுடைய என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்கு என்னுடைய மனைவின்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க தான் பிரகதி தான் நான் சொல்கிறாங்க. இந்த கேரக்டருக்கு நீங்கள் யாரையும் ஆடிஷன் பண்ணாதீங்க, யாரையும் மனசில் வைக்காதீங்க, ருக்மணி வசந்த் மட்டும்தான் அப்படின்னு சொல்லும் பொழுது ஓகேன்றாங்க. இன்னைக்கு படம் பார்த்த பிறகு அப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னா அதுக்கான காரணம் என்னன்னா, ரிஷப் ஷெட்டினார் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, எனக்கு அந்த பாராட்டெலாம் சொல்லாதுங்க, என் மனைவிக்கு சொல்லுங்க. ஏன்னா நான் கூட மனசு மாறிக்கலாம், நான் ரெண்டு மூணு நடிகைலாம் நான் மனசில் வச்சிருந்தேன், அது இப்போ சொல்ல தேவையில்ல, சொன்னால் சரியாக வர. ரெண்டு பாலிவுட் நடிகைலாம் நான் வந்து ஓகே பண்ணி வச்சிருந்தேன். ஏன்னா தயாரிப்பு நிறுவனம் பெரிய நிறுவனம், அவங்க யார் வேணாலும் எந்த நடிகை வேணாலும் கொடுப்பாங்க, என்ன சம்பளம் வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்னாங்க. ஆனால் எடுத்து முடிச்சுட்டு ஒரு தடவை ரஷ் போட்டு பார்த்தோம், அப்போ தான் தெரிஞ்சுது ருக்மணியோடைய அந்த ஆக்டிங் என்னன்னு தெரிய ஆரம்பிச்சு. அதை தாண்டி ஒரு திரையில் ஒரு பேரழகியாக இருக்கிறது, ஒரு ராணியாக இருக்கிறது, அந்த நம்பகத்தன்மையை ஆடியன்ஸ் கொண்டு வர்றது மிகப்பெரிய சவால் அப்படின்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்க போகிற படத்தில் ருக்மணி வசந்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஏம்பா அஜித்துக்கும் அவங்களுக்கு சரியாக இருக்குமா? அஜித்தும் அவங்களுக்கும் அவர் வந்து இப்போ சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் வந்து நிற்பார். இது பார்த்தீங்கன்னா சின்ன புள்ளையா இருக்குது, அப்பா மகள் மாதிரி இருக்காங்கன்னா. ஏங்க இந்த படத்தில் ஆதிக்கு வந்து அஜித் அப்படியே சின்ன பையன் மாதிரி மாற்றிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த அளவுக்கு இங்கே இருக்கிற தமிழில் இருக்கிற பல டைரக்டர்கள் பல ஹீரோக்கள் வந்து கதை சொல்லுங்க போய் ருக்மணி கிட்ட, அடுத்த கதாநாயகி அவங்க தான் அப்படின்ற அளவுக்கு ஓவர் நைட்டில் ஒரு படம் கொண்டு வந்திருக்குன்னா அது காந்தாரா சாப்டர் ஒன்னாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா திரை வாழ்க்கையில் யாருக்கு எந்த நேரத்தில் எப்படி ஒரு மாறுதல் வரணுமோ தெரிய தெரியாது. இந்த ஏசுன்னு ஒரு படத்தில் நடிச்சது கூட ரொம்ப வருத்தப்பட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க ருக்மணி. ஏன் எதுக்குங்க தேவையில்லாமல் அந்த படம் தான், அந்த படமே எதுக்கு எடுத்தாங்கன்னு தெரியல. அதை தாண்டி இன்னைக்கு தீபிகா படுகோனே சொல்கிறாங்க வந்து கதாநாயகிகளுக்கு எந்த மதிப்பும் கிடையாது, ஹீரோக்களுக்கு தான் மதிப்பு. ஆறு மணி நேரம் வேலை செய்யறது அவங்க தான், எட்டு மணி நேரம் வேலை செய்யறது அவங்க தான், கதாநாயகிகளுக்கு அப்படி வந்தால் வேலை வரைமுறையெல்லாம் கிடையவே கிடையாது, அவங்கள போட்டு பிழிஞ்சு எடுக்கிறாங்க அப்படின்னு. இதெல்லாம் மீறி ரிஷப் செட்டி பற்றி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். எப்படி இவங்க வந்து பிரகிருதி பிரகதி வந்து எப்படி ருக்மணியை சொன்னாங்களோ அதே போல் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு நபர் யாருன்னா இந்த தமிழில் என் கேரக்டருக்கு டப்பிங் பேசுறதுக்கு இங்கே இருக்கிற டப்பிங் ஏஜென்ட்டுங்களாம் யார் யார் பேரையே சொன்னாங்க வந்து நானே கூட தமிழ் பேசுவேன், ஆனால் அந்த இலக்கியம் சங்க இலக்கியம் மாதிரி பேசுகிற விஷயங்கள்லாம் எனக்கு வராது, என் தாய்மொழி துளு, அதனால் சரியாக வராதுன்னு போது நான் விரும்பின ஒரு ஆள் வந்து நடிகர் மணிகண்டன். ஒரு நாள் ஃபோன் பண்ணி அவருக்கு, சார் நான் உங்கள் ஃபேனுன்றேன், அவர் வந்து சார் நான் உங்கள் ஃபேனுன்றாரு. இப்படி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃபேன் ஃபேன் சொல்லிக்கிட்டோம். அவ்வளோ ஒரு அற்புதமான கலைஞர் வந்து வாய்ஸ் பேசுறதுல, ஆக்டிங்ல, குறிப்பாக அஜித்தை வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு வேரியேஷனில் பேசியிருப்பார். அமராவதியில் எப்படி, வாலியில் எப்படி, வீரத்தில் எப்படி, குட் பேட் இப்படி இப்படின்னு பிரித்து பிரித்து பேசியிருப்பார். எக்ஸலண்ட்டாக பேசியிருப்பாருன்னு நம்ம ஊர் ரகுவரனை வந்து பிரமாதமாக பேசியிருப்பார் மணிகண்டன். இப்போ ஜனகராஜுக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் அண்ணாமலையில் ஒரு கான்வர்சேஷன் நடக்கும், அது அட்டகாசம் பண்ணியிருப்பார். அப்படி வந்து ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு, அதாவது சினிமா வந்து ஒரு கூட்டு முயற்சி தானே, அந்த கூட்டு முயற்சியில் கரெக்டாக ஒருத்தர் ஒர்க் பண்ணால் அதை பெரிய ஹிட் ஆக்கலாம் அப்படின்றதுக்கான சமீபத்திய உதாரணம் தான் காந்தாரா சாப்டர்னு. அதில் மிக முக்கிய பங்கு ருக்மணிக்கு இருக்குது அப்படின்ற மாற்று கருத்து இல்லை. எதிர்காலத்தில் ருக்மணி ஒரு பெரிய நடிகையாக வருவது ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.